அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய மரணமிலா பெருவாழ்வு அல்லது ஞானசரியை என்னும் பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 12வது பாடல். திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லவ சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டு அருளி பெருங்கருணை வடிவினொடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. அதாவது சுத்த சன்மார்க்க திருநெறி ஒன்றுதான் உண்மையான வழி, நாம் செல்லக்கூடிய வழிநெறிய நமக்கு வழிகாட்டக்கூடிய நெறியாகும். அதை உலகத்தவர்களே வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அதை உலகத்தவர்களை நீங்கள் எல்லோரும் இதை நன்கு உணர்ந்து தெரிந்து தெளிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் இந்த நெறியை சுத்த சிவ நெறி என்று வள்ளற்பெருமான் நம்மை எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். சுத்த சிவ நெறியை தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு உலகத்தில் உள்ளவர்களே சிறநடு சிற்றம்பலத்தில் இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை தெரிந்து கொண்டு இங்கு வந்து அந்த சிறநடு சிற்றம்பலத்தில் புருவமத்தில் சிற்சபையில் சிற்சபைக்கு வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மை பார்த்து சொல்கின்றார்கள். கற்பனை கடந்த மெய்ப்பொருளை உலகம் ஏற்றுக்கொண்டு எல்லோரும் அதன் பயனை அடைய வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பமாகவும் ஆணையாகவும் இருக்கின்றது. இப்போது வருகின்ற அந்த நெறியில் வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், இறைவன் என்னை ஆட்கொண்டு எனக்கு அருள் அமுதத்தை அளித்தார். எல்லாம் செய்யவல்ல சக்திகளை எல்லாம் வள்ளற்பெருமானாகி எனக்கு வழங்கிய வள்ளல் தன்மை கொண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பெரிய நெறியாகிய சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறியில் சித்துக்களையெல்லாம் செய்ய திருவுளம் கொண்டு உள்ளார்கள். அவர் அத்தனிப்பெருங்கருணையோடு அந்த அந்த கருணையை வடிவாக வருகின்ற தருணம் இதுவாக இருக்கின்றதனால் இந்த இந்த தருணமாக உள்ளது. அதனால் நீங்கள் எல்லோரும் பிறத்தல் இறத்தல் என்ற தாயின் வயிற்றிலே கருவாக உருக்கொண்டு பிறந்து பிறந்து உழன்று கொண்டு இருக்கக்கூடிய கருநெறியில் வீழ்ந்து உழன்று கொண்டு இருக்கிறீர்கள். அப்படி இருக்காமலும் கலக்கம் அடையாமலும் இருக்க வேண்டும். உங்கள் மேல் உள்ள ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை காரணமாக உங்களுக்கெல்லாம் இந்த உண்மையை சொல்லுகின்றேன். மரணமிலா பெருவாழ்வு ஒன்றை நமக்கு எல்லாம் கொடுக்க அந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் தலைமை கடவுளே தனிப்பெரும் கருணையோடு உங்களுக்கு எல்லாம், அதாவது நமக்கெல்லாம் இந்த உண்மையை சொல்லுகிறேன். ஆதலினால் உடனே இந்த சிறநடு சிற்றம்பலத்துள் உள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த கருணை நெறியால் எல்லா நன்மையும் பெற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியோடு என்றும் நித்தியமாக வாழலாம். வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் கூவி கூவி அழைக்கின்றார்கள். நாமும் வள்ளற் பெருமான் சொல்வதை கேட்டு உணர்ந்து 4 ஒழுக்கங்களை கடைப்பிடித்து 4 புருஷார்த்தங்களையும் பெற்று, அதாவது சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், இறைவன் நிலையடைந்த அம்மயமாதல், பொன் முதல்ல சுத்த தேகம், அப்புறம் சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், இறைவன் நிலையிலிருந்து அம்மயமாதல் என்ற புருஷார்த்தங்களை அது புருஷார்த்தங்கள் கிடைக்கிறதுக்கு 4 ஒழுக்கங்கள் வேணும். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த 4 ஒழுக்கங்களை கடைப்பிடித்து 4 புருஷார்த்தங்களையும் அடைந்து அவைகளை கடைப்பிடித்து நடந்து கொண்டு அவர் சொல்கின்ற சித்தி முத்திகளை பெற்று என்றும் அழியாத சுக வாழ்வில் வாழலாம். வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் கூவி கூவி அழைக்கின்றார்கள். நாமும் அவர் வழி நின்று எல்லா நன்மைகளையும் பெற்று மகிழ்வோம். மகிழ்வதற்கு நாமும் முயலுவோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.